இந்தியா அளவில் அதிகமாக பணம் வைத்திருக்கும், அதிகமான சொத்து வைத்திருக்கும் முதலமைச்சர்களோட பட்டியலை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதில் வந்து முதல் இடத்தில் இருக்கும் முதலமைச்சர் யார், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எத்தனாவது இடத்துல வந்து இருக்காங்க, அவங்களோட சொத்து மதிப்பு என்ன, கடைசி இடத்தில் இருப்பது யார் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போயிடும். கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே எல்லாருமே வந்து மறக்காமல் கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? அதாவது வந்து ADR எனப்படும் ஜனநாயக சீர்திருத்த அமைப்பும் மற்றும் வந்து NEW எனப்படும் தேசிய தேர்தல் கண்காணிப்பு இணைந்து இந்திய அளவில் வந்து 31 மாநிலங்கள் முதலமைச்சர்கள் தேர்தல் பிரமாண வாக்குமூலத்தை சமர்ப்பித்துள்ள தகவல்களை ஒருங்கிணைத்து அதை வந்து ஆய்வு செய்ததை வந்து இந்த ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து 31 முதல்வர்கள் மொத்த சொத்து மதிப்பு வந்து 1630 கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து முதலமைச்சரோட சராசரி மாத வருமானம் வந்து 1,36,000 அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து சாதாரண மக்களை விட வந்து 7 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இந்தியா அளவில் வந்து பணக்கார முதலமைச்சராக ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்து இருக்காங்க. அவங்க வந்து மொத்த சொத்து மதிப்பு வந்து 931 கோடி வந்து வைத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உறுதியாகி இருக்கு. ஸோ இரண்டாவது இடத்தில் வந்து அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெம்மா அவர்கள் இருக்காங்க. 332 கோடி சொத்து மதிப்பு வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மூன்றாவது இடத்துல வந்து கர்நாடகா காங்கிரஸ் முதலமைச்சர் சீதாரா இருக்காங்க. 51 கோடி வந்து சொத்து மதிப்பு வந்து வைத்திருக்காங்க. அடுத்து வந்து நான்காவது இடத்துல வந்து மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் வந்து ரூபாய் 42 கோடி ரூபாய் சொத்து மதிப்போடு இருக்காங்க. ஸோ இதில் வந்து புதுச்சேரி முதலமைச்சர் வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்க. ரங்கசாமி அவர்களே வந்து 38 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. நம்ம முதலமைச்சர் வந்து எத்தனாவது இடத்துல கேட்டால் நீங்களே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம முதலமைச்சர் வந்து வெறும் வந்து 8 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து சொத்தே வச்சிருக்காங்களாம். 14வது இடத்துல வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம முதலமைச்சருக்கு வந்து பின்தங்கிய நிலை வந்து இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இடத்துல வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்காங்களாம். மம்தா பானர்ஜி அவர்களோட சொத்து மதிப்பு வந்து வெறும் வந்து 15 லட்சம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் தான் வந்து ரொம்ப ஏழையான முதலமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் வந்து தமிழக மக்கள் வந்து கொஞ்சம் வந்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 14வது இடத்தில் இருப்பது உங்களுக்கு எவ்வளவு சோகமான விஷயம்?